இதே ஒரு சூப்பர். ரொம்ப எதுக்கு இதுதான் எங்களுக்கு. ஏய் மீனுல மீன் வா வா. சாமியாரா சாமியார் சொல்லாத சத்தியா. இங்க பாத்தியா?
அத்தாடி பெரிய
ஆமாடி,
சரி ஒரு சரி சரி.
இவ்வளோ குடல் இருக்குமில்ல, என்னமோ தெரியல. ஏ தண்ணி ஊற்றி விட்டேனே. அத்தாடி அத்தா.
அங்கேருந்து கத்துற சவுண்டே கேட்டுருச்சு. நீ கத்துற சவுண்டு
இங்கே எப்படி கிளீன் பண்ணேன்னு பார்த்தியா?
தெரிக்குதா மேல புறா?
இப்போ குளிக்கணும். வெளியே வந்தோன்னு குளிக்கணும். வெளியே வந்தோன்னு குளிக்கணும். இதுக்கு வாகாதான்.
காலையில் ஸ்கூலுக்கு போகிறேன்னு அடம் பிடிச்சி குளிச்சியாமே, சோப்பு போட மாட்டேன்னு அடம் அழுதியாமே. அங்கேருந்து காதுல கேட்டுருச்சு உங்கள் வீட்டிலேருந்து காலையில். ஏண்டா சோப்பு போட மாட்டியா?
ஆமாம், இந்த தோலெல்லாம் பிக்கணும்.
எப்படிக்காதா
பிச்சுதான் பிச்சனா சாச நல்லாவே இருக்காது.
உரசுனாதே அது போகும். உரசு உரசு
உரசுனா போகாது.
என் வாயை தொடக்குது, வாயை.
இங்கே இருப்போம். நான் நானே திறந்து விட்டேன். துள்ளனே. ஐயோ,
நான்
இருக்கு. மாடல் வாய், மாடல் வாய்,
இங்க வாயை தந்துட்டியா? போயிட்டு வாயை தந்துட்டியா?
மாட வாய். ஹலோ, அதாவு அதாவு.
அம்மா, ராமச்சந்திரா மூணு மணிக்கே விட்டுறாங்கம்மா. எங்க நாங்க சீக்கிரம் படிச்சிடுறோம். எங்களுக்கு எங்களுக்கெல்லாம் கோ எங்க எங்க மிஸ்ஸெல்லாம் வரமாட்டாங்க.
தேய்க்கிறத போட்டோ எடுக்கிறாங்க மீனா.
இங்கிலீஷ் மிஸ்லாம் வரல.
அம்மாக்கு அனுப்ப போறீங்க? ஆ
இன்னைக்கு இங்கிலீஷ் மிஸ்லாம் வரல. இன்னைக்கு இங்கிலீஷ் மிஸ்ட்ட போய் கேம் சேர்த்துட்டு வந்தேன்.
என்னம்மா அம்மாக்கு அனுப்ப போறீங்களாம்மா? சரி வரச்சு வரச்சு.
அம்மா அம்மா அத்தை வீடியோ எடுமா.
வீடு எதையும் எடுக்கிறாங்க. இன்னும் இப்படி தேக்கி விடுறீங்க?
நேற்று அழக்க பாருமா.
விடல வாங்குனீங்களாம்மா?
கலக்கு மீனும் வாங்க கூடாது. கம்மாயில் பிடிச்ச ஏறி உள்ள கம்மாயில் இதில் கொடவானா கிடக்கு.
வா
போயிட்டு ஓத்தாடியத்தா ஓத்தா.
ரெண்டையும் போட்டு வரச்சு. என்ன இந்த மாதிரி ரெண்டையும் போட்டு ரெண்டு கையில. ஏன் இந்த மாதிரி வாய் பொழுக்க பொழுக்க திறந்துட்டியா?
என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது?
வாயை.